வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்றைக்கி வந்து இந்த கிண்டி சிறுவர் பூங்கா வந்திருக்கேன் நான். இங்கே பேரன் வீட்டில் ஒரே கலாட்டா, சரி கூட்டு போ கூட்டு போ சொல்லிட்டு வந்திருக்கேன். உள்ளே இப்போது இந்த சில்ட்ரன்ஸ் பார்க்கில் பாம்பு பண்ணை ஒன்று இருக்குது. அப்புறம் வந்து இந்த சிறுவர் விளையாட்டு பூங்கா இருக்குது. நம்ம அதை தாண்டி வந்துட்டோம். இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னா இந்த பாம்பு பண்ணை உள்ளே வரது டிக்கெட்டை வந்து முப்பது ரூபா, பெரியவங்களுக்கு முப்பது முப்பது அறுபது. நான் ஒய்ஃப் வந்திருக்கோம். இருபது ரூபா வந்து கேமரா. ஸோ காலைல ஒம்பது மணி வந்து சாயங்காலம் நாலு மணி அஞ்சு மணி வரைக்கும் உள்ள லோடு. அப்படியே பார்த்துன்னு போகலாம் வாங்க. இது கொஞ்சம் லென்த்து வீடியோ வரும். நிறைய பேர் கேட்டிருக்கீங்க லென்த்து வீடியோ போடுன்ட்டு. ஒய்ஃப் போயின்னுட்டாங்க முன்னாடி பேரனை கூப்பிட்டு. ஜூம் பண்ணால் தெரியும். இது வந்து விஷம் உள்ளது. இருக்கு பாருங்க, கண்ணாடி விரியன். இது வந்து சுருட்டை விரியன். இந்தியா, ஸ்ரீலங்கா, பாகிஸ்தானில் இருக்கும். எங்கன்னா கண்ணுக்கு தெரில. ஆனால் ஆளை காணும்னா இங்கே இருக்காங்க ஒய்ஃபும் பேரனும். என்ன மாதிரி மாதிரி காயத்தில்ல கோஸ் ஆமை தோ ஆமை கோஸ் ஆமை ஆமை மேனி ஆமை ஆமை மேனி ஆமை
ஆமா சங்கி, ஆமா ஆமை சங்கி ஆமே. மம் பிசிரியஸ் ஆமை
மா தானா ஆமாம் ஆமாம். நட்சத்திர ஆமைகள் மற்றவன் போல் அல்லாமல் புரட்டி போட்ட நிலையில் இந்த நட்சத்திர ஆமையால் அதன் விளைந்த ஓட்டின் பந்து அமைப்பு மூலம் புரட்டி நடக்க முடியுமா?
ஆமா ஏ பிசிரி ஆயிடும் ಬಿತ್ತರ್ ಸರ್ ಬಿತ್ತರ್ ಕಲ್ಲ ಸರ್ ಟೇಟ್ ಬಿಸಿರಿಯ
ஓ அப்படியா? கோச ஆமாம், இதோ இருக்கு பாருங்க ஆமை. இதோ மேவரிக் ஆமை. ஆமாம் கோச. ஓ
இந்த இதுலயும் கிடக்கு ஒண்ணு.
இதெல்லாம் சிசிசியா மேவரிக் பல்லி ஊசா ஊ ஊ, ஊ. மலை பல்லி. வீட்டில் இருக்கிற பல்லிக்கும் இதுக்கு எவ்வளோ வித்தியாசம் பாருங்க. மேலே இருக்கு தெரியுதுங்களா உங்களுக்கு?
ಕೇಶ ಎಲ್ಲ ಫೋನ್
எவ்வளோ பெருசாக இருக்கு பாரு. அம்மா எவ்வளோ பெருசாக இருக்குது மலை பல்லி.
ಓ ಸಿಸಿಯ
மலையில் இருக்கும் போல இருக்குது. நல்ல பெரிய பல்லி. இது என்னது? இதோ இருக்கு. ம்.
அச்சோ
இது என்னது? லிசர்.
டமர கண்ணு
ஊ ஊ ஊ ஓ ஓ பல்லி
கோஷ தேட்சா.
தான் மாதிரி. ஆமாம் ஆமாம். Slow slow.
ஆ.
ஒரு ஃபோட்டோ எவ்வளோ சார் வாங்குறீங்க? த்ரீ ஹண்ட்ரடா? சரி, பார்த்துருப்பீங்க, ஞாபகம் இருக்கா?
ஆ, டி ராஜேந்தர்.
அதே தான், யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க.
ஆ, பார்த்தேன்.
அப்படியே பத்து ரூபா இருக்கிறதுக்கு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் வாங்குறாரு சார். நம்மளோட சப்ஸ்கிரைபர் தான் இல்லை சார்? நம்ம வீடியோ பார்க்குறீங்கல்ல?
கண்டிப்பாக உங்கள் வீடியோ பார்க்குறது.
Thank you, thank you so much, thank you sir. Mary மலைப்பாம்பு சார், உங்க சார். இங்க, உங்க சார்.
ஏஷா
ஆமாம், அவரு
அது கூட.
முதல்ல மினி முதல்ல மீ உங்க சார். சார் முதல்ல எங்க சார்? என்ன முதல்ல இது? உப்பு நீர் முதலை. எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். அந்த தொட்டியில் பத்துன்னு இருக்கு. ஆமாம், இது வயசு முப்பது, வெயிட் ஐநூற்றி ஐம்பது கிலோ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு பிறந்துச்சான் இது. போட்டிருக்கு பாருங்க. அது உள்ளே படுத்து கிடக்குங்க. இங்கே பாருங்க, ஏகப்பட்ட முதல்ல இருக்குது. இதில் அந்த மூளை எவ்வளோ பத்துன்னு இருக்கு பாருங்க. இதோ ஒன்று இருக்குது. ஃபுல்லாக முதலைங்க தான், உப்பு நீர் முதலைகள். இதோ யாரு தலா சார். ம் தலா முதல்ல
ಮೊಟ್ಟೆ ಸೆಯ ಇಕ್ಕೊமுಡ ಸತ ಐಶಾ ಅವರೇ ಸೌಂಟ ಮೊಟ್ಟಗ ಇಕ್ಕೊಂಟ ಅವರ ಸ ಮೊಟ್ಟ ಮೊದಲ ಮೊಟ್ಟೆಯ ಲಾಂಟ ಆಕಾಶ ಸಾ ಇಕ್ಕೊமுಡ ಸಸ ಚೋ ಚೋ ಮೊಟ್ಟ ಮೊದಲ.
தெரியல. ரொம்ப அவரசா மாதிரி. ஓகே, வெறும் முதல்ல ஆமை இருந்துச்சு, ஆமையை காணோம். ஆமை ஆமை ஆமை. இதெல்லாம் என்னது? கொம்பேரி மூக்கன். இது பாய்ஸ் பாய்சன், விஷமற்றது. ஒன்றும் தெரில. அது இருக்கு பாருங்க. மலை அசைதா? ஆ, அசைது பாருங்க. அடுத்து பச்சை பாம்பு, கண்ணுக்கே தெரியாது.
எல்லா பாம்பும் உள்ள ஒட்டி தூங்கிட்டு இருக்கு எல்லாம். அவ்வளோதானே. நீர்க்கோழி எங்கன்னு தெரியல, எல்லாம் அடைஞ்சு போய் கிடக்குது எல்லாம் பானை உள்ள. இங்கே வந்து பச்சோந்தி இருக்குன்னு நினைக்கிறேன். கரெக்டாக பச்சோந்தி ஃபுல்லாக மூடி வச்சிருக்காங்க, தெரிய மாட்டேங்குது கண்ணுக்கு, எங்கே இருக்குன்னு தெரில. மாய் எப்படி தெரிஞ்சானே மாய் இது உள்ளே போனோமா?
மியூசியம்
மியூசியம் இருக்கு உள்ளே போகிறது.
பார்த்து விஜயங்க
மூசா
அக்கா ஊச
எல்லாம் இந்த செத்து போனதெல்லாம் பாட்டிலில் போட்டு வச்சுருப்பாங்க. பொறுமையாக பார்க்கணும். இதெல்லாம் பாம்பு கிம்பு எல்லாமே இருக்கும். பூசை மாதிரி இல்லை காய்ச்ச மாதிரி மாதிரி ஆமாம் மாறினா தா மாறு மாமா ஆமாம் இங்கே சார் மாறி எல்லாம் சார் மாறி மாறி இங்கே மாறி இங்கே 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 எல்லாம் காட்டுங்க.
இக்க ஊச சொன்னது
எவ்வளோ இருக்கு பாரு. என்ன போட்டிருக்கு? அமெரிக்கா மலை ஓணான். அமெரிக்கா மலை ஓணான். இதெல்லாம் மாதிரி ஊ ஊ இதெல்லாம்
செடி
அதான் முடிஞ்சிருச்சு. சின்ன பார்க் இது. ஆமாம் ஆமாம் அம்மோ ஆமோடி பெரியாம. எஸ் ம் ம் பா ஓகே அவ்வளோதான். ஸோ ஸ்னேக் பார்க்க முடிஞ்சிருச்சு. குட்டி தான். ஓகேவா? டைமிங் பார்த்துங்க, டைம் பார்த்துங்க. காலையில் ஒம்பது மணி சாயங்காலம் அஞ்சு, செவ்வாய்க்கிழமை விடுமுறை. செவ்வாய் மட்டும் ஞாபகம் வச்சுங்க. நிறைய பேர் வந்து செவ்வாய்க்கிழமை இப்போ ரிட்டன் போகிறாங்க. ரைட்.
அது முடிஞ்சிச்சிங்களா? இப்போ வந்து சில்ட்ரன்ஸ் பார்க்குள்ளே போக வேண்டியது தான். அது நல்லாயிருக்கும், பெருசாக இருக்குது கொஞ்சம். இங்கே வந்து நுழைவுச்சீட்டு கவுண்டர் இங்கே தான் இருக்குது. எவ்வளோ டிக்கெட் தெரில, பார்க்கலாம். பெரியவங்களுக்கு அறுபது ரூபா, அவ்வளோதான், குழந்தைக்கு இல்லை. வந்ததுக்கு அந்த யானை பொம்மை ஒன்று இருக்குது, அந்த யானை பொம்மை பார்க்கணுமா? வேறு எங்கே சார்? மீன் மீன் ஃபிஷ் ஃபிஷ் அக்வாரியம். உள்ள நுழைஞ்சோடனே அக்வாரியம் தான் இருக்கும்.
நேருஜா.
ஏ clap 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 clap, come come
ஆ ஆ சே கண்ணு தேடு சே சே sir.
ah come come. இங்கே ஆமையா? அங்கே தான் ஆமைகளை பார்த்தோன்னா இங்கேயும் ஆமைகள் இருப்பிடம். ஓடுறான் பாருங்க.
ಕಣ್ಣು ಹೆಂಗುಡ್ಜ ಏಷ ಏಷ ಹೆಂಗುಡ ಏ ಹೊಲ ಹಿಂಗೆ ಏ ಹೊಲ ಹಿಂಗೆ ಏಡ್ ಏಟ್ ಕಣ್ಣು ಏ ಹೊಲ ಏಷ ಏಷ ಆಮ ಬಿಸಿರಿ ಏಷ ಏಷ ಆಮ ಏಷ.
மேரிக் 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 எவ்வளோ எவ்வளோ? அப்படியே கிளைமேட் டோட்டலாக மாறிடுச்சு, மழை பெய்கிற மாதிரி சரியான வெயில் இருந்துச்சு.
இப்பதான் கொஞ்சம் இதுவா இருக்கு.
ஆ ரிலாக்ஸாக இருக்குது.
செம்மையா வெயில்.
உள்ளே வரப்போ ஆனாலும் தாங்க முடியல. இல்லை என்னடி என் தலை இப்படி ஆயிடுச்சு.
ஆமாங்க. இருங்க இருங்க குழம்பு.
அந்த பழைய நடிகர் பாண்டியன் இருப்பார் இல்லையா, அந்த மாதிரி ஆயிடுச்சு. மேவரிக் அவன் ஜாலியாக இருக்கான், நீ என்ஜாய்ப்பா. அதான் என் கூட்டம் வரேன்டா, ஜாலியாக இருக்கணும், என்ஜாய் பண்ணன்ட்டு. வயசான கால தாத்தா பாட்டி இந்த மாதிரி பேரனை கூட்டம் சுற்றுதா, அது ஒரு ஜாலி தான் இல்லை.
ஆமா ஆவ் கண்ணு.
நாளன்னைக்கு எங்களுக்கு வெட்டிங் டே. அன்றைக்கி ஏன்னா கோயிலுக்கு போனோம் பேரனை கூட்டுன்னு. இன்றைக்கி பதிமூணு இல்லை, பதினாலு பதினஞ்சு, பதினஞ்சாந்தேதி வெட்டிங் டே. ஒரு ப்ரோக்ராம் வந்துச்சு, நல்ல காலம் கேன்சல் ஆகிடுச்சு. அந்த ப்ரோக்ராம் போயிருந்தேன்னா எங்கேயும் போயிருக்க முடியாது.
ஏஷா ஏஷா ஊஞ்சல்.
மாதிரி
நானும் கலர் இருக்கு.
பொண்ணு ஊஞ்சல் ஏறிட்டு பாருங்க.
பாப்பா வேற செய்யணும்.
காய் மாதிரி நானன். இதெல்லாம் கொஞ்சம் பெரிய குரங்கு, அது சின்ன குரங்கு. இதெல்லாம் கொஞ்சம் பெரிய குரங்கு, சைஸில் கொஞ்சம் பெருசாக இருக்கு பாருங்க. ஒன்றா போட்டால் அச்சிக்குன்னு சொல்லிட்டு தனித்தனியாக போட்டிருக்காங்க.
இங்கே என்னென்னா வரவங்கெல்லாம் சோறு கொடுக்கறதால குரங்கு சிக்காய் செத்துடுதுன்னு சொன்னாங்க அங்கே வெளியே. ஏன்னா கண்டதை நம்ம ஆயில் ஃபுட்டு தான் சாப்பிடுவோம். ஆயில் ஃபுட்டெல்லாம் தருவாங்க, வடை பஜ்ஜிலாம் தந்தாங்க. பாருங்கள், படிங்க. உங்கள் அக்கறைக்கு நன்றி, நாங்கள் பசியோடு இல்லை, எங்களுக்கு உணவளிக்காதீர்கள். ஸோ வடை கிட்ட முறுக்கு கிறுக்கு எதுவும் தரக்கூடாது. தந்தா அது அண்டாஷனே செத்துக்கிட்டு போச்சுன்னா. பை மேரி இங்கே சா போலியம்மை. ஆ மேரிக்கா ஃபுல்லாக ஒரு போயிட்டு வந்தாச்சு. இவனை வச்சு வீடியோ எடுக்க முடியல, என்னால் செம்ம கல்லா பண்ணுறான். ஊஞ்சலை சுற்றினா அந்த பக்கம்லாம் போனால் மயிலை பார்த்தாங்க, கிளியராக நல்லா காட்ட முடியல, கோச்சிக்காதீங்க. ஜாலியாக இருந்துச்சு. ஆனால் மேவரே come come bye come come என்ன கம் கம்ன்றான் பாருங்க. மேரி தாத்தா நாவுக்காயா கூப்பிடு. பாபு மணி பாபு. எங்கள் அம்மா கூப்பிட்டு, எங்கள் அம்மா பாபு, எங்கள் அப்பா கூட பாபு, அது மாதிரி தான் கூப்பிட்றான்.
அம்மா நௌகாயடி, அம்மா நௌகாயா.
அம்மா நாவுக்காயா அம்மா நாவ். ஓகே போகலாமா மாய்? போகலாமா? சுற்றி பார்த்தாச்சு. ஆ ஜாலியாக இருக்கு, ரொம்ப ஃப்ரீ. இங்கே பாருங்கள், கூட்டமே இல்லை, எங்கேயுமே கூட்டமே காணும். இந்த சாட்டர்டே சண்டே கவர்மெண்ட் லீவ் டேஸ்லாம் உள்ளே வரதுக்கு லைன் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் my bye மாரி பாய் கேர் மாரி பாய் கேரி பாய் பாய் கேரி பாய்.
பாய் கண்ணா, பாய் சங்கி, பாய் சங்கி,
அவ்வளோதான். பாய் கேர் பாய் பாய் கேரி டைனோசர் ஊ ஊ பாய் பாய் கேர் பாய் பாய் கேர்.
பாய் பாய் சங்கீதா சங்கி.
ஓகே கிளம்பியாச்சு, போகலாமா?